இந்த வீடியோ பதிவில் வந்துட்டு 12 ராசிக்காரங்கள் எந்தெந்த மரங்களை நம்ம வளர்க்கும் பொழுது எப்படிப்பட்ட சிறப்பான ஒரு யோகத்தை கொடுக்கும் அப்படிங்கிறத பார்க்க இருக்கிறோம். ஸோ பொதுவாகவே வந்து இந்த மரம் வளர்த்தலை பற்றி எதனால் சிறப்பான ஒரு யோகம் தருது அப்படின்னா, அந்த காலத்தில் இருந்த முன்னோர்கள் ஆகட்டும், அவங்க வந்து மரத்தை வளர்த்து அதற்குண்டான ஒரு வழிபாட்டை செஞ்சு தான் வந்து அவங்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு யோகம், ஒரு பலனாகட்டும், வாழ்க்கையில் முன்னேற்றங்கள் இது எல்லாமே வந்து கொடுத்துட்ருக்கு. ஒரு கன்று வைக்கிறீங்க அப்படின்னா கட்டாயம் அதுலேருந்து ஒரு வளர்ச்சி தான் நமக்கு வந்து தரும். ஸோ அதனால தான் வந்துட்டு வாழை மரம் எப்படி வாழை வாழையாக தழைத்து வளருதோ அதே போல் நம்மளுடைய வாழ்க்கையிலையும் முன்னேற்றி கொண்டே போக வேண்டும், ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது இருந்து கொண்டே இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம இந்த மரங்களை வளர்த்து அதன் மூலிமா நம்ம வந்து புண்ணியம் தேடிக்கிறதாகட்டும், அதன் வழியாக பலன் தேடிக்கிறதாகட்டும், இது எல்லாமே வந்து செஞ்சிட்ருக்கோம். இது வந்து ஒரு புதுசாக வந்த விஷயம் கிடையாது. முன்னோர்கள் வந்து வழி வழியாக வந்துட்டு அவங்களுக்கு உண்டான நட்சத்திரத்துக்குரிய மரங்களை வந்து நட்டு, ஸோ அந்த மரங்களை நட்டு அதன் வழியாக அவங்க பலன் பெற்ற வகையை பற்றி தான் இப்போ பார்க்க இருக்கிறோம். ஸோ மேலும் வந்து இந்த விருச்சிக ராசியில் வரக்கூடிய அடுத்த நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தோன்னா கேட்டை. ஸோ இந்த கேட்டை நட்சத்திரத்தில் யார் யாரெல்லாம் பிறந்திருக்கீங்களோ நீங்கள் வந்து ஒன்று புதன்கிழமை அல்லது இந்த கேட்டை நட்சத்திர தினத்தன்று வந்து பராய் மர கன்றை வந்து கட்டாயம் வந்து நட்டு வைக்கணும். ஸோ இந்த கன்றை நட்டு விட்டு அந்த செடிக்கு கீழ்ப்பகுதியில் வந்து பார்த்தோன்னா பச்சை நிற பட்டு துணியை சுற்றி விட்டு அதுக்குண்டான அந்த மண் அகல் விளக்கில் நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றி வழிபாடு செய்யணும். கிழக்கு நோக்கி தான் அந்த தீபம் வந்து எரியணும். ஸோ என்றைக்குமே வந்து சூரிய பகவான் உதிர்க்கின்ற திசை அப்படின்னு பார்த்தோன்னா கிழக்கு. நமக்கு வெற்றியை தரக்கூடிய திசை, வளர்ச்சியை தரக்கூடிய திசை கிழக்குன்னு பார்த்தோன்னா மங்கள திசை. ஸோ இவ்வளோ ஒரு அர்த்தங்கள் இருக்குது கிழக்கு பகுதிக்கு. அதனால தான் எந்த ஒரு தீபம் ஏற்றினாலும் கிழக்கு நோக்கியவாறு எரிய விடுங்க, அடுத்து முன்னேற்றங்கள் இருக்கும் உங்களுக்குன்னு சொல்கிறது. ஸோ இந்த தீபத்தை எரிய விடும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பேங்கிங் ரிலேட்டடில் யாராவது வேலை பார்க்குறீங்க, அதில் ஏதாவது பிரச்சனை இருக்குன்னா அது விலகும். அடுத்து பேங்கிங் செக்டரில் வந்து போட்டித் தேர்வு எழுதிட்டுருக்கீங்கன்னா கட்டாயம் உங்களுக்கு அதன் வழியாக ஏற்படக்கூடிய தடைகள் எல்லாம் நீங்கும். அடுத்தது வந்து பார்த்தோன்னா கமிஷன் பேசிக்ஸில் செய்யக்கூடிய தொழில், யாரெல்லாம் பிஸ்னஸ் பண்ணுறீங்களோ உங்களுக்கெல்லாம் வந்து ஒரு சிறப்பான தடைகள் அப்படிங்கிறத நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் தரக்கூடியதாக இருக்குது. ஸோ இந்த பதிவில் வந்து ரொம்பவே ஒரு அருமையான தகவல் தான் பார்த்தோம். ஸோ 12 ராசிக்காரங்களுக்கும் சரி, எந்த மரக்கன்று நட்டால் நமக்கு எந்தெந்த ஒரு முறையான ஒரு பலன் கிடைக்கும், ஒரு முன்னேற்றம் கிடைக்கும், வாழ்க்கையில் மாற்றங்கள் கிடைக்கும், இது எல்லாமே வந்து ஒரு நிலையாக வந்து பார்த்துட்டோம். ஸோ அடுத்த ஆன்மீக பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.